மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுன ராசிக்கு அற்புதமான யோகமான பலன்கள் நடைபெற இருக்கிறது. பதினொன்றுல லாபகுரு பணபலத்தையும் மனபலத்தையும் அதிகரிக்க செய்வார். செய்தொழிலை நல்ல ஏற்றம் காணும். திருமண முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அமைதியும் ஆனந்தமும் குடியேறும். புதிய பதவிகள் பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பணத்தை பத்திரப்படுத்துங்கள். பன்னெண்டுல குரு இருக்கிறதால வீண் செலவுகளை குறையுங்கள். தாயின் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் காணப்படும். வழக்குகளிலே சாதகமான நிலை ஏற்படும். எதிரிகளை வெற்றி காண்பீர்கள். ஆரோக்கியம் உயரும். ஒரு சில நேயருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். மரண பயம் நீங்கும். சில விபத்துக்கள் ஏற்பட்டாலும் தப்பித்துக்கலாம். நல்ல யோகமான பலன் கிடைக்கும். நல்ல மனநிலை இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி முடிவுக்கு வரப்போவதால் இது நாள் வரை மிதுன ராசிக்காரர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் தீரப்போகிறது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி தாராள பணவரவு ஏற்பட போகிறது. தீராத நோய்களால் ஏற்பட்டு அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். உற்சாகமும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். அஷ்டம சனியால் எத்தனையோ பிரச்சனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் சந்தித்த மிதுன ராசினியருக்கு இனி எல்லாமே நல்லதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க இருக்கிறது. ஒன்பதில் உள்ள பாக்கிய சனியால் அதிர்ஷ்ட சனி அதிர்ஷ்ட காற்று அதிகரிக்க போகிறது. மிதுன ராசினியர்களுக்கு பணவரவு சரளமாக இருக்கும். வேலையிலே சம்பளம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். கைத்தொழில் லாபம் ஏற்படும். நகை, பொன், பொருள், சொத்து, வாகன சேர்க்கை ஆகியவை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுன ராசினியர்களுக்கு ஏற்படும். நிறைய தான தர்மங்களை தர்ம சனி காலத்தில் செய்வது கர்ம வினைகளை அகற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் கேது பகவான் மிதுன ராசிக்கு நாளில் இருப்பது யோகமான பலன்களை தருவதற்கு தடை ஏற்படும். ஆகையால் தங்கள் ஆய தாயாரின் உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். பன்னெண்டில் கோச்சாரத்தில் வரும்போது குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வர பலமான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அமையும். யோகமான பலன்கள் உங்களுக்கு நடக்கும் என்று கூறி காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.